உலகத்தில் இப்படி காத்துக்கிட்டு இருந்த ஒருத்தரை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. இப்படி இவன் காத்து படுத்துக்கிட்டு இருக்கிறானே, அது எதுக்கு பார்த்து எடுத்து பார்த்து எடுத்துக்கிட்டு இருக்கான்னு பார்த்தா இங்கே பாருங்க, உள்ள இவங்களுக்கெல்லாம் கோழிக்காலு வேகுது. அதுக்கு இப்படி காவா காத்து படுத்துக்கிட்டு இருக்கேன். இவன் எப்போ வேக வச்சு எப்போ நமக்கு தரேன்னு சொல்லி படுத்திருக்கான் போல இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெருசாக என்ன நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா இது ஊதாங்குழங்கை. இது ஊதுறதுக்காக பழசுல இருந்து எனக்கு எடுத்து போட்டு என்னை இப்படி ஊத வச்சுட்டு ஒரு ஆள் இந்த வரன்ட்டு போன ஆளை காணமேன்னு நான் பார்க்குறேன். அங்கே போய் அந்த தாத்தா வீட்டில் வியாபாரம் இருக்குன்னு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கேருந்து இப்போ கூப்பிட்றாங்க, எங்கே திராசு எடுத்துட்டு வாங்க எங்கேன்னுட்டு. நான் இங்கே ஆளை காணோன்னு இவன் கூட மல்லு கட்டிக்கிட்டு உட்காந்துருக்குறேன். பார்த்தா ஆளை அங்கே போய் வியாபாரம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நானும் இப்போ வருவாங்க இப்போ வருவாங்கன்னு இந்த புகைக்குள்ள ஊதிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன், ஆளை காணோம். சரி திராசு எடுத்துகிட்டு போவோம். அடுப்புக்கிட்ட உட்காந்துக்கிட்டே ஒரு ஷார்ட்ஸ் எடுத்தாச்சு. இப்படி திருப்போம், அப்போதான் நம்மளால நல்லா தெரியும். அடுப்புக்கிட்ட உட்காந்தாச்சே ஒரு ஷார்ட்ஸ் எடுத்தாச்சு. ம் நாளைக்குள்ளே ஷார்ட்ஸுக்கு ஒன்று எடுத்தும் வச்சாச்சு. இப்போ அங்கே போய் வியாபாரம் எடுக்க போயிருக்கிறாங்க. பாருங்கள், ஒரு மல்டி டேலண்டட் பொண்டாட்டி கிடைக்க போய் நம்மளாம் இப்படி ஏதோ பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் உண்மையிலே. இந்த அங்கே கூப்பிட்டாங்களா, இந்த வேலையும் முடிஞ்சு அந்த வேலையும் முடிஞ்சு அந்த வேலையும் முடிஞ்சுச்சு, வியாபாரம் எடுத்துட்டு அதில் பத்து ரூபா கிடைக்கும்ட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. சரி போய் பார்ப்போம் என்ன செய்யலாம் பார்ப்போம். ஓகேவா? வண்டி இதில் வண்டி எடுக்க தேவை கிடையாது. இந்த பக்கத்து வீடுதான்றதுனால நேராக நடந்தே போய் தூக்கிட்டு வந்துடுவோம். போய் பார்ப்போம். எங்கே போகிற போட்டுட்டு
பழசு பிறக்க ஆ
பிறக்கிட்டு வர போறியோ? இதெல்லாம் என்ன பண்ணணும்? இந்த புக்கெல்லாம் வேறு சாக்கிலாக்கணுமோ?
புக்கு மட்டும் சாக்கிலாக்குங்க, ஃபுல்லாக சாக்கிலாக்கி கட்டுங்க.
ரைட்டு ரைட்டு
இல்லை அங்கேயும் போய் தெரிய வேண்டாம்ல, அதனால புக்கை மட்டும் சாக்காக்குங்க.
ரைட் ரைட். நீ போய் சுற்றி பிறக்கிட்டு வா. என்ன அதுக்குள்ளே சாக்கெல்லாம் ஆக்கி வச்சுட்ட போல இருக்கு.
ரெண்டு சாக்கு தான் ஆக்கியிருக்கேன், அதனால அங்கே பிறக்க போனேன்.
ம் ம் Right right right. ஐயோ
ஆயிக்கட்டும் ஆயிக்கட்டும், எடுத்துகிட்டு போங்க. நான் ஒன்று எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் வச்சுட்டு எடுத்துகிட்டு போங்க. ஆ பற்றியெல்லாம் என் புருஷன் என்னை வெயிட் எடுக்கவே விட மாட்டாருங்க. அவ்வளோ நல்லவர், தங்கமானவர்.
ரொம்ப நல்லவர். என்ன?
உண்மை அதுதான். பழசு நமக்கு இந்த மாதிரி பழசுகளை பிறக்கி சாக்காக்குறது தான் என் வேலை. ஏது காலத்தும் என்ன வெயிட் எடுக்க சம்மதிக்கல. வெயிட் எல்லாம் எடுக்கிறது என் முத்துதே. முத்தே தங்கம் வை தங்க, நீ மொத்தத்தை எப்படி கேச்சு பிடிச்சிக்கிட்டு போகாமல். வியாபாரத்தை முடிச்சாச்சு பார்த்தீங்களா? வியாபாரத்தை முடிச்சாச்சு. டிரைவரை பாருங்கள், டிரைவரை. அவர் வண்டிக்கு மட்டும் டிரைவர் இல்லைங்க, எங்கள் வீட்டுக்கே அவர் தான் டிரைவரு.
ஆமா, அந்த நாய் குட்டி போட்டுருச்சுமா.
அம்மாட்ட பேசுகிறாரா, நான் சுக்க சொல்கிறாரு.
நாய்க்கு ஒண்ணும் இல்ல. ம் இல்ல
வியாபாரம் எடுக்க போனால் வாழைத்தாறு ஃப்ரீங்கிற மாதிரி வாழைத்தாறு ஃப்ரீ. இதை கொண்டு போய் பழுக்க வைக்கணுங்க.
வியாபாரம் முடிச்சுட்டு வந்துட்டோங்க வந்துட்டோங்க வந்துட்டோம்.
வியாபாரம் உங்க கிழிஞ்ச வியாபாரத்தை நீங்க பாத்துட்டு ஒரு வீட்டுல தானடா எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. ஒரு வீட்டுல தான் வியாபாரம் எடுத்தோம். அதுக்கு பக்கத்து வீட்டுல கொஞ்சம் கார்போர்டு கொடுத்தாங்க, அதையும் வாங்கிட்டு வந்தாச்சு. வந்ததோட சாலை மாத்திட்டாங்க மேடம். அங்கேயும் கை கழுவுறாங்க, இங்கேயும் கை கழுவுறாங்க, இங்கேயும் முகத்தை கழுவுறாங்க, அங்கேயும் முகத்தை கழுவுறாங்க.
இல்லை வந்தேன், நம்ம அங்கே பழசு பிறக்கணுமா வந்தது நான் கை கால் மூஞ்சி கழுவிவிட்டு அந்த சாலை அந்த இருக்கும் துவைச்சு போட்டேன்.
ம் ம் சாலை இங்க துவைச்சு போட்டுட்டாங்க.
அந்த ஆமாம்,
ஆமா, நம்ம நானும் முகத்தை கழுவணும், நானும் வெளியில வச்சு முகத்தை எல்லாம் கழுவிட்டேன். கழுவி முடிச்சுட்டு இங்க வந்தா ம் அது குளிக்கணும்.
நீ எப்படி குளிக்கணும் அது வேற. குளிக்கிறதுக்கு முன்னாடி சரி வீடியோ முடிச்சு விட்ருவோம்.
ஆமா,
வீட்டில் இருந்தாங்க, கூப்பிட்டாங்க, ரொம்ப குதூகலமாகி போச்சு இன்னைக்கு.
குதிச்சுட்டாங்க ஒரே. நான் குதிச்சது கூட எனக்கு தெரியாது.
இன்னைக்கு அதுவும்
நான் இங்க அடுப்பு ஊத போட்டுட்டு நான் என்னடான்னு பாக்குறேன். கொஞ்ச நேரம் கழிச்சு பாக்குறேன், அங்கிருந்து ஒரு சவுண்டு, முத்தே திராசும் சாக்கை எடுத்துக்கிட்டு வாங்க முத்தே அப்படின்னு.
அதாவது அவங்க நாளைக்கு எடுத்தா என்னன்னு தான் சொன்னாங்க.
ம் ஏம்மா அவங்க வியாபாரம் இருக்குன்னு சொன்னாலே உன்னை கையில பிடிக்க முடியாதம்மான்னு நாளைக்கு இப்ப எடுத்தாகணும் அப்படின்னு அவங்கள பேசிடுவா.
நான் தான் சரி இன்னைக்கு சும்மா தானே இருக்கோம், நாளைக்கு நான் எடுக்கிறேன், நீங்கள் வேலையை பாருங்கன்ட்டேன். அப்போ நான் பிறக்கி எடுத்துட்டு உடனே அதுக்கப்புறம் ரெடி ஆயிடுச்சு. அவங்களுக்கு ஒரு அறநூறுரூவா கொடுத்தோம்.
ம்
அறநூறு அங்கிட்டு ஒரு எழுபது, அறநூற்றி எழுபது ரூபா. இப்போ அண்ணன் வீட்டில் எடுத்தோடனே தம்பி வீட்லேயும் கொஞ்சம் இருக்குன்ட்டாங்க, அதையும் எடுத்தோம். அறநூற்றி எழுபது ரூபா ஏழ்நூறுவா கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க.
இப்பதான் ஐநூறுரூவா கூலி கிடைக்கும். என்னப்பா ஐநூறுரூவா கிடைக்காது, முந்நூறு நானூறுரூவா கிடைக்கும்.
ஆ ஒரே வீட்டில் கிடைக்குதே, கிடைக்கிறது கிடை கிடைக்கிறது கிடைக்கட்டும்.
கிடைக்கிறது கிடைக்கும், எவ்வளோன்னு தெரியல. ஆமா, இங்க பாருங்க காலு இன்னும் காலுதான்.
மத்திக்காவது மீனுக்காவது காலுக்காவது நீ.
எப்ப பார்த்தாலும் இன்னும் காலை வாங்கிட்டு காலை வாங்கிட்டு வந்து வேக போட்டு மஞ்சக்க போட்டு வேக வச்சாச்சு பாத்தீங்களா. இன்னும் ஒன்னொன்னா ஒன்று ஒன்றுக்கும் எடுத்து எடுத்து வைப்பாங்க.
அது என்னங்க நூறுரூவா காலா எவ்வளவு கால் அது?
அது ஐம்பது ரூபா தான். இன்னைக்கு சாம்பிளுக்கு தான் வாங்கிட்டு திங்கிட்டு தான் பார்ப்போன்றதுக்காக ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மட்டும் தான் சாம்பிள் வாங்கிட்டு வந்தேன்.
ஐம்ப ஆறு காலம் ஏழு காலம் தான் இருக்குது.
ம் கோழிக்கால் என்ன மனுஷன் காலா? கோழிக்கால் தானே அது. இத்தனை தின்னு தான் இருக்குது. ஒன்று ஒன்று வச்சு பார்ப்போம்.
பெரியவனுக்கே பத்தாது போலையே.
பாக்கி ஒன்று ஒன்று தான் எடுத்து வைக்கணும். அப்புறம் தான் நீ சிக்கன் கறி வச்சிருக்கிறியா, அதை பெரட்டி போட்டு கொடு
ஒண்ணு வச்ச உடனே அது பார்க்கவே பிசுக்கு கத்தி வையடி உங்க அப்பன் மட்டும் முதல்ல போகுது, உன் புருஷன் மட்டும் முதல்ல தானே போகுது, வையி அப்படி அப்படின்னு சொல்லும்.
<laughs> வைடி நீ அப்படின்னு சொல்லி பார்க்க நீ இப்ப தைரியமா சொல்ல, ஏய் ஏன் மட்டும் கூடி முதலடியது அப்படின்னு நீ சொல்லலாம்.
அவங்க சொல் இல்ல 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 என் புருஷன் முதல்ல தாங்க. ஆஹ் சும்மாங்க அப்பதான் நீங்க தங்கங்க. ஆமா, நான் என்னை எங்க முத்து கல்யாணம் பண்ணும்போது சீதனமா நான் ஒரு கம்மல் கூட இல்லைங்க.
ஏங்க நான் மட்டும் என்னமோ இங்க இருந்து பெரிய வண்டி வண்டியா வந்த மாதிரி தான்.
ஆஹ் அப்படிக்கல, மாப்பிள்ளைய மட்டும் கொடுங்க அப்படின்னு கேட்கிறவங்க, பொண்ணை மட்டும் கொடுங்க நாங்க நிறைய நகை போட்டு கட்டிக்கிறேன்னு சொல்ற இந்த காலம் வேற இருக்கு. இருந்தாலும் நான் சொல்றேன், அந்த காலத்துல எல்லாம் பொண்ணுக்கு எத்தனை பவன் போடுவீங்கன்னு தான் கேட்பாங்க.
ம்
அதுவும் படிச்ச மாப்பிள்ளை கொஞ்சம் அழகான மாப்பிள்ளைன்னா ஐம்பது பவன் கூட கேட்பாங்க.
ம்
அழகான மாப்பிள்ளையா இருந்தா நோட்டீஸ் the point.
அப்ப பாத்தியா பாத்துக்கங்க. அப்ப ஐம்பத்தெட்டு கிலோ கிடைச்சிச்சுங்க. ஐம்பத்தெட்டு கிலோ தங்கம் எனக்கு கொடுத்தாங்க.
அப்ப ஆமா தங்கம் தான் அது வைரம்.
ம் ம் நீதாம்மா.
அது எனக்கு தெரியுது, நானே என்னை பெருமையா சொல்லிக்கணும்ல.
ஓ ஐம்பத்தெட்டு கிலோ கொடுத்தாங்க. அந்த ஐம்பத்தெட்டு கிலோயும் வாங்கியாச்சு. இப்போ அந்த ஐம்பத்தெட்டு கிலோவை நான் நான் உழைச்சு இழைச்சு அறுபத்தி ஏழு கிலோவை ஆக்கி வச்சிருக்கிறேன்.
அந்தம்மா இப்ப கூட்டி வச்சிருக்காரு, அறுபத்தேழு கிலோ ஆக்கி வச்சிருக்கிறாரு. அல்ல இல்ல என்னமோ வெயிட் குறைஞ்சிருக்கேன் குறைஞ்சிருக்கேன் நீங்களே, இன்னைக்கு தான் நான் வெயிட் பார்த்தேன்.
ம் ஆனா இவங்க போய் வெயிட் பாக்குறது பார்த்தா எந்த வீட்டுல எல்லாம் இவங்க வெயிட் பாக்குறோம் அந்த வீட்டாளுகளையும் கூப்பிட்டு சேச்சி வெயிட் பாருங்க, தாத்தே வெயிட் பாருங்க, அம்மச்சி வந்து வெயிட் பாருங்க, அவங்களையும் கூப்பிட்டு வெயிட் பார்க்க வச்சு
ஏன் ஏன்னா எல்லாரையும் விட வெயிட் நான் கொஞ்சம் கம்மியா இருந்தா எனக்கு கொஞ்சம் ஆசுசுத்ததையா இருக்கும்.
இல்ல எல்லார விடையும் கூட இருந்தாக்கா அங்க இருந்து அழுதுகிட்டு வர வேண்டியது.
ஆஹ்
கண்டா வெயிட் கூட்டிட்டேன் கூட்டிட்டேன் அப்படின்னு.
பாத்தீங்களா, நீங்க சொன்னீங்கல்ல அக்கா வெயிட் குறைஞ்சிருக்கேன் குறைஞ்சிருக்கேன், இல்லவே இல்லை. அறுபத்தி ஆறுல இருந்து அறுபத்தி ஏழு ஆயிருக்கு, ஒரு கிலோ கூடி.
அதே அறுபத்தி ஏழு கிலோ அறுபத்தி ஏழு தான்மா இருந்தேன். அறுபத்தி ஏழு தான் இருந்துகிட்டு இருந்தேன் ரொம்ப நாளாவே.
ஆஹ் இல்ல அறுபத்தாறு வரலாம் வந்தோம்.
அறுபத்தேழு அறுபத்தி ஏழு தான்.
சரி போட்டும், குறையவும் மாட்டேன், நான் கூடவும் மாட்டேங்கிறேன்னு நினைக்கிறேன்.
ம்
சரி, இன்னொன்று என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தேன். என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? ஆமாம், நெசமாக என்னை கல்யாணம் பண்ணும்போது ஒன்றுமே இல்லாமல் தான் கல்யாணம் பண்ணார் தங்கம்.
ம்
அதனால இந்த நா இந்த நிமிஷம் வரைக்கும் நீ வரையில என்னத்தை கொண்டு வந்த அப்படின்னு கேட்டதே கிடையாது.
அப்படி அப்படியெல்லாம் கேட்க முடியாது. இல்ல நான் என்ன சொல்றேன்னா, அப்படி இல்லை.
கேட்டுவிட அவர் இருந்துட முடியுமா?
அதாவது எங்க ஓனர் ஒன்று சொல்லுவாரு. இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் இங்க வந்து கல்யாணம் பண்ணும்போது, சாந்தாவை கல்யாணம் பண்ணும்போது என்கிட்ட இந்த இந்த கடை ஓனர், இப்போ அவர் வந்து சலாம் கா, அவர் வந்து பெரிய ஓனர் ஆகி அவர் வந்து ஹோல்சேல் வியாபாரி ஆயிட்டாரு.
பெரிய ஓனர் ஆயிட்டாரு.
இப்ப சியாதுன்ற ஒருத்தர் தான் இங்க இருக்கார்.
அவரோட தம்பி, அண்ணன் தம்பி தான்.
ரெண்டு தம்பி தான். தம்பி எங்க விட்டுட்டு அண்ணன் வந்து பெங்களூர்ல வியாபாரம், கோழிக்கோட்ல பெங்களூர் த்ரூவா ஹோல்சேல் வியாபாரம் பாக்குறாங்க. இப்ப அவர் என்ன சொல்லுவாருன்னா, சலாம்கா ராஜா சாந்தா கிட்ட என்கிட்ட சொல்லுவாரு. என்கிட்ட அவர் முதலாளி வந்து மலையாளத்துல தான் சொல்லுவார். அவர் தமிழும் நல்லா தெரியும், தமிழ்லையும் சொல்லுவாரு. ராஜா, சாந்தாங்கிறது ஒரு தங்க முட்டையிடுற வாத்து. என்கிட்ட சத்தியமா சொன்னார் அவரு. உண்மை உண்மைதான் அது சொன்னார். சாந்தான்றது ஒரு தங்க முட்டையிடுற வாத்து. அந்த வாத்தை நீ எவ்வளவுக்கு எவ்வளவு பாதுகாப்பு வைக்கிறியோ காலத்துக்கு உனக்கு தங்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னார். அது உண்மை.
பரவாயில்ல சலாம்கா, நன்றி. ஏன்னா நீங்க இந்த வீடியோலாம் பார்க்க மாட்டீங்க, இருந்தாலும் நன்றி. எங்க இருந்தாலும் நமக்கு நல்லது சொன்னவங்களே மறக்கக்கூடாது, நம்ம மேல பாசம் வச்சவங்களே மறக்கக்கூடாது, நமக்கு நன்மை செஞ்சவங்களே மறக்கக்கூடாது.
ம். அப்போ வந்து நாங்க வந்து புதுசு தான் இருந்தாலும் எங்களையும் நம்பி மூவாயிரம் ரூபா அப்போ கொடுத்தாரு. எங்க கல்யாணத்துக்கு மொத்த செலவே மூவாயிரம் ரூபா தான். சாப்பாடு போட்டது, கீப்பாடு போட்டது எல்லாம் அடக்கம் எங்களுக்கு மூவாயிரம் ரூபா செலவு. அந்த மூவாயிரம் ரூபாயுமே எங்க சலாம்கா கொடுத்தது. அதை என்ன சொன்னாருன்னா, நீ நாங்க அதுக்கப்புறம் எவ்வளோ காசு வாங்கினாலும் வியாபாரத்துக்குலாம் முன்னாடி காசு வாங்கிட்டு தான் வியாபாரத்துக்கு போவோம். ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் அவர்கிட்ட பற்று வச்சோம்னா, இந்த மூவாயிரத்தை நான் கேட்கவே மாட்டேன், இந்த பற்றெல்லாம் அது வந்து உங்க கல்யாணத்துக்கு நான் கொடுத்ததாவே இருக்கட்டும், அதை நான் கேட்கவே மாட்டேன்னு இப்போ வரைக்கும் எப்போ பேசினாலும் மூவாயிரம் ரூபா வாங்கி கல்யாணம் நீங்க கோடி கோடியா சம்பா அவர் சொல்லுவாரு, கோடி கோடியா நீங்க சம்பாரிச்சாலும் மொத மொத மூவாயிரம் ரூபா உங்க கல்யாணத்துக்கு செலவுக்கு நான் தான் கொடுத்தேன், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க சலாம்கா, நாங்க மறக்க மாட்டோம் சலாம்கா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டா, நீங்க எவ்வளவு பெரிய ஆள் ஆகணும்டா, அதான்டா என்னோட ஆசை. அதாவது காலத்துக்கும் நீங்க வந்து வியாபாரியர் பெற பழசு எடுக்கிறவங்கன்றது வேற, இருந்தாலும் என்கிட்ட கடையில வியாபாரம் பார்த்தவங்க முன்னேறி முன்னேறி இவ்வளவு தூரம் நிலைமைக்கு வந்துட்டாங்கன்னு நான் பெருமை தாண்டா படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாரு. அந்த ஒரு சந்தோஷம் சலாம்கா உண்மையிலே ரொம்ப. அதே மாதிரி அவர் தம்பி சியாதும் ஆஹ் சும்மா இது ரொம்ப மோசமானவர்லாம் நம்ம சொல்ல முடியாது, நல்ல பையன். அதாவது நம்ம கடைகள்லே நாங்க பார்த்த வியாபாரிகளே ஒரு எத்தனையோ லேடிஸ் வியாபாரிகள் இருக்கிறாங்க, எத்தனையோ இது பார்க்குற இருக்கிறாங்க, செய்கிறாங்க. நாங்கள் வியாபாரம் போடுற மற்ற கடையில் எப்படி எங்களுக்கு தெரியும், மற்ற கடையிலுமே எல்லாருமே நல்லவங்க தான், நான் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். எங்க வியாபாரி கடைகளில் இப்போ அதிகமான பெண் வியாபாரிகள் இருக்கிறாங்க நாங்கள் பார்க்குற கடைகளில். அதனால இது வரைக்கும் ஒரு சொல், ஒரு ஒரு பொண்ணை இப்படி தப்பா பார்த்துட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்கன்ற ஒரு சொல் எங்க ரெண்டு முதலாளியுமே இது வரைக்கும் எடுத்ததே கிடையாது. அங்கே வேலை பார்க்குற ஆரிஸ்கா, ரம்ஷின்ற மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுமே சரி இது வரைக்கும் ஒரு பொண்ணை கிண்டல் பண்ணிட்டாங்க, கேலி பண்ணிட்டாங்க, ஒரு மாதிரி தப்பா பேசிட்டாங்க, தப்பா பார்த்துட்டாங்கன்ற ஒரு பேர் கூட இது வரைக்கும் அவங்க எடுத்ததே இல்லை. எங்ககிட்டயும் அப்படி நடந்துகிட்டதும் இல்லை. ரொம்ப நல்லவங்க உண்மையிலே. இன்னைக்கு அவங்கள பாராட்டி சொல்லணும் பாருங்க, ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு பாருங்க உண்மையிலே.
அதாவது நம்மளை சுத்தி இல்ல நம்மளை சுத்தி இருக்கவங்களாம் நல்லவங்களா இருக்காங்க, நல்லவங்களா பழகிட்டோம் விடுங்க, அவ்வளவுதான்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா
ஆஹ் நம்ம நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும் அப்படின்னு ஒரு சொல்லு சொல்லுவாங்கல்ல, அந்த சொல்லு நமக்கு சிறந்ததாகவே அமைகிறது, அமையட்டும்.
நடக்கட்டும். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
என்றைக்குமே நம்ம எப்படி இருக்கோமோ, கண்ண நம்ம கண்ணாடி மாதிரி இருந்தால் நமக்கு நம்மளை பார்க்கும்போது அவங்களும் கண்ணாடி மாதிரியே தெரிவாங்க. நம்ம நல்ல எப்படி சொல்கிறது, அவங்க நல்ல மனசுக்கு அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருப்பாங்க.
கண்டிப்பா
நம்ம நல்ல மனசுக்கு நம்மளும் எங்கே இருந்தாலும் நல்லா இருப்போம்.
அந்த மாதிரி இது வந்து தங்க முட்டையிடுற வாத்து தான் கண்டிப்பா. சலாம்கா நீங்க சொன்னது உண்மைதான். இப்ப வரைக்கும் தங்கம் போட்டுக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு மாதிரி.
ஆனா விற்கத்தே முடியாது.
முட்டையை விற்க முடியாதுன்றியோ?
அது அது போடுற முட்டையை விற்க முடியாதுங்க எல்லாம் என்ன. சரி அது போட்டோம்.
ஆமா ஆமா. ம் சரி ஓகே.
ஓகே
நாங்களும் நாங்க எத்தனை வீடியோ பேசி போட்டாலும் நீங்க அதை சலிக்காம பாக்குறதுக்கு நம்ம உறவுகள் இருக்கிறீங்க. அது வரைக்கும் நாங்க எப்படி சொல்றது, பாக்கியவான் நாங்க உண்மையிலே.
நன்றி
அதாவது ஷார்ட்ஸ்ல பேசி போட்டாலும் சரி, காமெடி போட்டாலும் சரி, நீங்க பாட்டு போட்டாலும் சரி, அரட்டை அடிச்சாலும் சரி, வியாபாரத்துக்கு போனாலும் சரி, காமெடி போட்டாலும் சரி, நீங்க என்ன போட்டாலும் பாக்குறதுக்கு நாங்க இருக்கோம்னு சில உறவுகள் சொல்றீங்க பார்த்தீங்களா? அந்த உறவுகளுக்கு நாங்க எப்பவுமே தலைவணங்கி தான் இருப்போம். ஓகேவா?
நன்றி நன்றி.
நன்றி நன்றி. அந்த ஒத்த வார்த்தையை தான் எங்களால சொல்ல முடியும், வேற கைமாறு ஒன்றும் சொல்ல முடியாது. ஓகேங்க, பாருங்க, பத்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.